THP நேயர்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. சதாம் ஹுசேன் இந்த பேரை சொல்லும் பொழுது நமக்கு இன்னைக்கு வரக்கூடிய ஞாபகம் ஈராக். ஈராக்குடைய வரலாற்றுல இந்த பேர் பின்னி பிணைஞ்ச ஒரு விஷயம். இன்னைக்கு இருக்கிற மக்கள் சதாம் ஹுசேனை ஏத்துக்கிறாங்களா இல்லையாங்கிறது ஒரு விஷயம் இல்லை. ஆனா எப்படி பார்த்தாலும் சதாம் ஹுசேனுடைய பேர் இந்த ஈராக்குடைய வரலாற்றுல நீங்கா இடம்பெற்றுத்தான் இருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல ஒரு நிஜத்திலும் நிஜம். இந்த பேருக்கு மதிப்பு எந்த காலகட்டத்துல வந்தது அப்படின்னு சொன்னாக்கா 80கள் 90கள் இந்த காலகட்டத்துல தான் இந்த பேருக்கான மதிப்பு. அமெரிக்க ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக ஈராக்குடைய அதிபராக இருந்த சதாம் ஹுசேன் அவர்கள் செயல்பட்ட காரணத்தினால் இந்த அவருடைய பேர் உலகம் முழுக்க பிரபலமானது. இந்த பதிவு சதாம் ஹுசேன் அவர்களுடைய ஒரு முழுமையான வரலாற்று பதிவு கிடையாது. அவர் ஏன் வீழ்ந்தார், எப்படி வீழ்த்தப்பட்டார், அவர் செஞ்ச ஒரு தவறு எப்படி அவருடைய வீழ்ச்சிக்கு காரணமாக அமைஞ்சது, எதிரிகள் எப்படி அதை பயன்படுத்தி கொண்டார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். பதிவுக்குள்ள போகலாம். மன்னராட்சி நடக்கக்கூடிய அரபு நாடுகள்ல ஈராக்ல மட்டும் மன்னராட்சி கிடையாது அப்படின்னு நாம நினைச்சா அது மிகப்பெரிய தவறு. எப்படி அரபு நாடுகள்ல மன்னராட்சியை மேற்கத்தியர்கள் உருவாக்குனாங்களோ அதே மாதிரி தான் ஈராக்லயும் உருவாக்குனாங்க. ஆனா ஈராக்ல வந்து தொடர்ந்து இராணுவ புரட்சிகளும் மக்கள் கிளர்ச்சியும் தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்ததுனால 1958க்கு அப்புறம் அங்க மன்னராட்சிங்கிறது ஒழிக்கப்பட்டுச்சு. 1936, 41, 52, 56, 58 இந்த காலகட்டங்கள் முழுக்க ஈராக்குடைய வரலாற்றுல மிகப்பெரிய அரசியல் புயல் வீசி கொண்டிருந்தது. ஏன்னா அந்த இராணுவ புரட்சியும் மக்கள் புரட்சியும் ஈராக்கை வந்து துவம்சம் செஞ்சுக்கிட்டு இருந்தது. 58க்கு அப்புறம் மன்னராட்சி முழுமையாக அகற்றப்பட்டு விட்டது அப்படின்னு நம்ம சொன்னாலும் கூட ஒரு விஷயம் என்னன்னா, இதனால மக்களுக்கு எந்த விதமான பலனும் இல்லை. ஏன் அவங்க போராடினாங்கன்னு அவங்களுக்கும் தெரியல. ஆட்சியாளர்களா உட்காந்தவங்க மக்களை பத்தி கவலைப்படவும் இல்லை, தங்களை வந்து ரொம்பவும் பவர்ஃபுல்லா மாத்திக்கணும் அப்படின்னு தான் அவங்க நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. சதாம் ஹுசேன் அவர்கள் ஆட்சி தலைமையில உட்காரும் பொழுதுதான் ஈராக் மக்களுக்கு நம்பிக்கையே பிறந்தது. அது வரைக்கும் கல்வியிலையும் பொருளாதாரத்திலையும் ரொம்பவும் பின்தங்கியிருந்த அந்த மக்களுக்கு கல்வி பொருளாதாரம் ரெண்டையும் விரைவாக அந்த மக்களுக்கு கிடைக்கிற மாதிரி செஞ்சார் சதாம் ஹுசேன்.
அந்த எண்ணெய் நிறுவனங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே பிரைவேட்டா இருந்துகிட்டு இருந்தது. எல்லாத்தையும் நாட்டுடைமையாக்கினார் சதாம் ஹுசேன் அவர்கள். அப்ப இதனால நாட்டுக்கு அதிகமான வருவாய் கிடைத்தது. சாலை வசதிகளும் மருத்துவமும் கல்வியும் அந்த மக்களுக்கு போய் சேர்ந்தது. சதாம் ஹுசேனை பொறுத்த வரைக்கும் ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக, ஒரு விடிவெள்ளியாக அந்த ஈராக் மக்களுக்கு அந்த நேரத்துல தெரிஞ்சார். இதுதான் உண்மை. இன்னொரு விஷயத்தையும் நம்ம சொல்லி ஆகணும். இந்த ஈராக்கை பொறுத்த வரைக்கும் முஸ்லிம்கள் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் அங்க பெரும்பான்மையா இருக்கக்கூடியது ஷியா சமுதாயம், இன்னொரு பக்கம் சுன்னி சமுதாயம். இந்த ரெண்டு சமுதாயமும் இன்னைக்கு ஒன்றிணைக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா சதாம் ஹுசேன் அவர்கள் அங்க வந்து சிறுபான்மை மக்களாக இருக்கக்கூடிய அந்த சன்னி முஸ்லீம் சமுதாயத்திலிருந்து வந்தவர். அவர் தலைமையவே கைப்பற்றி அந்த ஷியா சுன்னி அப்படிங்கிற அந்த வேறுபாடுகளை கலைந்து நிர்வாகத்துல ரெண்டு பேரும் இணைஞ்சி நிர்வாகத்தை இயக்கக்கூடிய அளவிற்கு அவர் வந்து ரொம்பவும் பரந்த மனப்பான்மை கொண்டவராக இருந்தார். இதன் காரணமாக சதாம் ஹுசேன் ஈராக்கிய மக்களுக்கு ஒரு விடிவெள்ளியாக மாறி இருந்தார். அமெரிக்காவுடைய அந்த ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக அவருடைய செயல்பாடுகள் இருந்ததுனால அவர் உலகம் முழுக்க ரொம்பவும் பிரபலமானவரா மாறி இருந்தார். எந்த அளவுக்கு அவர் பிரபலமானவரா மாறி இருந்தார் அப்படின்னு சொன்னாக்கா, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் அந்த 80-90 காலகட்டங்கள்ல தங்களுடைய குழந்தைகளுக்கு சதாம் ஹுசேன்னு பேர் வைக்கக்கூடிய அளவிற்கு அவருடைய பேர் வந்து ரொம்பவும் மதிப்பு மிக்கதாக மாறி இருந்தது. புதுசா உருவான தெருவுக்கு எல்லாமே அவருடைய பேர் வச்சாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் பார்க்கிறோம். அதாவது உலகம் முழுவதுமே இது வந்து நடந்தது. சதாம் ஹுசேன் வந்து எப்படி வர்ணிச்சாங்க அப்படின்னா, ஈராக்குடைய ஷேக் வேரா சதாம் ஹுசேன், ஈராக்குடைய ஃபிடல் காஸ்ட்ரோ சதாம் ஹுசேன், இப்படியெல்லாம் வர்ணிக்கக்கூடிய நிலையெல்லாம் அங்க இருந்தது. இப்படியெல்லாம் வர்ணிச்ச சதாம் ஹுசேன் அப்ப எப்படிதான் விழுந்தார்? அது என்ன நடந்தது? அவர் செஞ்ச தவறாலேயே அவரும் அவருடைய அந்த ஈராக்கும் மிகப்பெரிய பின்னடைவை சந்திச்சுது அப்படிங்கிற ஒரு துயரமான ஒரு விஷயம். அதாவது அமெரிக்கா, ஐநா சபை ரெண்டும் இணைஞ்சு அவங்கள வந்து இந்த உலகத்துல இருந்தே துண்டிச்ச ஒரு பகுதியா மாத்திட்ட காரணத்தினால விரைவான பொருளாதார வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருந்த அந்த ஈராக் செயற்கையான இந்த பஞ்சம் உருவாக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் மக்கள் உயிரிழந்தாங்க அப்படிங்கிற ஒரு துயரமான ஒரு விஷயமும் அங்க நடந்தது. சரி, என்ன நடந்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சதாம் ஹுசேன் குவைத்தை ஆக்கிரமிச்சிருந்தார் போர் நடவடிக்கை மூலியமாக. இந்த போர் நடவடிக்கை எல்லாரையும் கோவப்படுத்துச்சு, எல்லா நாட்டை சேர்ந்தவங்களையும் கோவப்படுத்துச்சு. குறிப்பா இந்த குவைத் மீதான இராணுவ நடவடிக்கையை பார்த்து ஒட்டுமொத்த அரபு நாடுகளே அலறியது அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்னன்னா, எங்க நம்ம நாட்டு மேலையும் ஈராக் வந்து படையெடுத்துருமோ அப்படின்னு வந்து அவங்க பயந்துருந்தாங்க. அரபு நாடுகளுக்கு வந்து அந்த போர் அப்படிங்கிற அனுபவம் வந்து இன்னைக்கு வந்து கிடையாது. ஆனா சதாம் ஹுசேனுடைய படைகள் வந்து தொடர்ந்து போர் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு போர் அனுபவம் வந்து நல்லாவே இருந்தது. இது போக அந்த அரபு நாடுகள், குறிப்பா அந்த அரபு மன்னர்கள் பயந்ததுக்கான உண்மையான காரணம் என்ன அப்படின்னா, சதாம் ஹுசேனுடைய இந்த போர் நடவடிக்கையை அமெரிக்கா வந்து மிகச்சரியா பயன்படுத்துச்சு. அதாவது குவைத்தை வந்து அவங்க ஆக்கிரமிக்கும் பொழுது அமெரிக்க ஊடகங்கள் வந்து என்ன மாதிரியான செய்தியை வந்து வெளியிட்டாங்க அப்படின்னு சொன்னா, அரபு நாடுகள் முழுமையாக ஆக்கிரமிக்க போகிறார் சதாம் ஹுசேன், கூடிய விரைவில் மக்காவும் மதீனாவும் கூட அவருடைய கைகளில் இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு செய்திகளை மிகப்படுத்தி சொன்னாங்க. இதன் காரணமாக ஒட்டுமொத்த அரேபியாவும் அலறியது இந்த பொய் செய்தியின் காரணமாக. சரி, குவைத்தை ஏன் இந்த ஈராக் அதிபர் வந்து ஆக்கிரமிச்சார் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னு சொன்னா, அதுக்கு வந்து இந்த ஈரான் ஈராக் போர் நடந்தது பாருங்க, இந்த போருக்கான அந்த பின்விளைவுகள் தான் காரணமாக அமைஞ்சது. ஏன்னா ஈரானுக்கும் ஈராக்குக்கும் கிட்டத்தட்ட 8 வருடங்கள் வந்து போர் நடந்தது. இந்த 8 வருட போர்ல வந்துட்டு ஈரானுக்கும் ஈராக்குக்கும் மிகப்பெரிய அளவுல அந்த பணம் விரயமாச்சு, பொருளாதாரம் ஒட்டுமொத்தமா சீர்குலைஞ்சது, உயிர்கள் பலியாச்சு. இதன் காரணமாக 2 நாடுகளும் ரொம்பவும் என்ன சொல்றது, இந்த பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா இந்த போரை துவக்குனது சதாம். சதாம் ஹுசேன் எதுக்காக இந்த போரை துவக்கினார் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு சின்ன தீவு, அந்த தீவு எனக்கு சொந்தம் அப்படின்னு வந்து சதாம் ஹுசேன் வந்து சொன்னாரு. இதன் காரணமாக ஈரானுக்கும் ஈராக்குக்கும் ஒரு மிகப்பெரிய போர் மூண்டுது. ஆனா இந்த தீவு பிரச்சனையால தான் இந்த போர் உண்மையிலேயே சதாம் ஹுசேன் தொடங்கினாரா அப்படின்னா அப்படி இல்லை. 1979 ஈரான்ல ஏற்பட்ட அந்த இஸ்லாமிய புரட்சி அது வந்து ஒட்டுமொத்த அரேபியாலையும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. எல்லா அரபு மன்னர்களும் பயந்துகிட்டே இருந்தாங்க, இதே மாதிரியான ஒரு மக்கள் புரட்சி நம்ம நாட்டிலையும் ஏற்பட்டுடுமோ, நம்மளுடைய ஆட்சி அதிகாரம்லாம் நம்ம கையை விட்டு போயிடுமோ அப்படின்னு. இதே பயம் அமெரிக்காவுக்கும் இருந்துகிட்டு இருந்தது. என்ன காரணம் அப்படின்னா, அரபு நாடுகள் மறுபடியும் இஸ்லாமிய மயம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாக்கா நம்மளுடைய உலகளாவிய பிடி வந்து தளர்ந்து போயிடும், தவிர இஸ்ரேலையும் பாதுகாக்க முடியாது. அப்ப என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது சதாம் ஹுசேனுக்கும் இந்த பயம் இருந்துகிட்டு இருந்தது. ஏன்னா இந்த ஷியா இஸ்லாம் தான் மிகப்பெரிய புரட்சியை உண்டாக்கி இந்த ஈரானை வந்து கைப்பற்றிருந்தது. ஈராக்கும் மிகப்பெரிய அளவில் பெரும்பான்மையாக இருந்தது அந்த ஷியா முஸ்லிம்கள் தான். அப்ப இங்கேயும் இந்த புரட்சி உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நம்பினார் சதாம். இதன் காரணமாக இந்த தாக்கத்திலிருந்து மக்களை வெளியே கொண்டு வரணும் அப்படின்னா ஒரு அதிரடியான ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைச்சு ஒரு தீவை மையப்படுத்தி சதாம் ஈரான் மீது போரை துவக்கினார். இந்த போர் இன்னைக்கு முடிஞ்சிரும், இன்னைக்கு முடிஞ்சிரும், இன்னைக்கு முடிஞ்சிரும் அப்படின்னு கிட்டத்தட்ட 8 ஆண்டுகள் நடந்தது. 8 ஆண்டுகள் நடந்த இந்த போரில் ஈராக் தரப்பில் 5 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் இறந்தார்கள். ஈரான் தரப்பில் 8 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் இறந்திருந்தார்கள். பொருளாதாரம் முழுமையாக காலியாகி இருந்தது. இந்த போரை துவக்கியது சதாம் ஹுசேன். இந்த போரினால அதிகமாக லாபம் அடைஞ்சது அமெரிக்கா. ஏன்னா வழக்கம் போல ஆயுதங்கள் அதிகமா அவங்க வந்து கொடுத்தாங்க இந்த ஈராக்குக்கு. சரி, அமெரிக்கா ஏன் இதெல்லாம் கொடுத்தது ஆயுதங்களை அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, இஸ்லாமிய புரட்சி வேற எங்கேயும் பரவக்கூடாது அப்படின்னு சொன்னாக்கா ஈரான்ல இருக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய ஆட்சி அகற்றப்படணும் அப்படிங்கிறது அவங்களுடைய ஒரு நோக்கமா இருந்தது. அதனால சதாம் ஹுசேனுக்கு அவங்க தாராளமாவே உதவுனாங்க. ஆயுதங்களை கொடுத்தாலும் பணத்துக்கு தான் அவங்க கொடுக்குறாங்க. இப்ப பணம் ஓரளவுக்கு ஈராக்ல இருக்கு, ஆனா அதையும் தாண்டி அதிகமான பணம் தேவைப்படுது. அப்ப அரபு நாடுகள் எல்லாமே இவங்களுக்கு வாரி இறைக்கிறாங்க இந்த சதாம் ஹுசேனுக்கு, இந்தா வாங்கிக்க, போர் செஞ்சிக்க அப்படின்னு.
எதுக்காக இவங்க பணம் கொடுக்குறாங்க? அதேதான், இந்த இஸ்லாமிய புரட்சி நம்ம நாட்டுல மக்களால உருவாயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. இப்படி எல்லா அரபு நாடுகளும் பல பில்லியன் டாலர்களை வந்து வாரி இறைக்கிறாங்க. எல்லாருமே கடனா தான் கொடுக்குறாங்க. இப்படி குவைத்தும் கடன் கொடுத்திருந்தது 14 பில்லியன் டாலர்கள். இப்படி 14 பில்லியன் டாலர்களை கடனாக கொடுத்த குவைத் போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் எனக்கு அதை திருப்பி கொடு அப்படின்னு கேட்கும் பொழுது சதாம் ஹுசேனால கொடுக்க முடியல. ஏன்னா நாடு ரொம்பவும் வறுமைக்கு தள்ளப்பட்டுடுச்சு. கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனா எல்லா நாடுகளும் அதுக்கு ப்ரெஷர் பண்ணும்போது சதாம் ஹுசேனுக்கு மன உளைச்சல் அதிகமாகி இரவுல தூங்க முடியாத ஒரு நிலையே உண்டாயிடுச்சு. இதனால என்ன பண்றாரு சதாம், நம்ம எண்ணெய் விலையை கொஞ்சம் ஏத்தலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. எண்ணெய் விலையை கொஞ்சம் ஏத்தணும் அப்படின்னு சொன்னாக்கா கொஞ்சம் லாபம் கிடைக்கும், அது மூலியமா கொஞ்சம் கொஞ்சமா கடன் அடைக்கலாம். ஏன்னா ஈராக்குடைய அதிகமான பொருளாதாரத்தை கொடுக்கறது அந்த எண்ணெய் தான். அப்ப அந்த எண்ணெயை வந்துட்டு நம்ம விலை ஏத்தனா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கும் பொழுது இந்த எண்ணெய் வள நாடுகள் இருக்குது இல்ல, இந்த கூட்டமைப்பு சதாம் ஹுசேன் சொல்றதை வந்து ஏத்துக்கல. இல்லப்பா எண்ணெய் விலையெல்லாம் இப்ப ஏத்த முடியாது அப்படிங்கிறாங்க. இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது குவைத் வந்து இன்னொரு வேலையை பாக்குறாங்க. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அதிகமான எண்ணெய் வந்து அவங்க நாட்டுல உற்பத்தி செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப சர்வதேச அளவுல எண்ணெயுடைய விலை வீழ்ச்சி அடையுது, குறையுது. ஏற்கனவே இருக்கிற வேலையை மெயின்டைன் பண்ண முடியாம இன்னும் அதிகமா ஏத்தலாம்னு சதாம் நினைக்கும் பொழுது இவங்க எண்ணெய் உற்பத்தியை அதிகப்படுத்தி விலையவும் குவைத் வந்து குறைச்சிருச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது சதாம் ஹுசேனுக்கு கோபம் ரொம்ப அதிகமாயிடுச்சு. அப்ப குவைத்தை வந்து அவர் கண்டிக்கிறாரு, ஆனா குவைத் அதை கண்டுக்கவே இல்லை. அப்ப இந்த சூழ்நிலையில தான் சதாம் ஹுசேன் என்ன பண்றாருன்னா குவைத்தை பழி வாங்கணும்னு முடிவு பண்றாரு. திடீர்னு 1990 ஜூலை மாசம் அவர் என்ன பண்றாருன்னா, குவைத் வந்து எங்களுடைய நாட்டுடைய ஒரு பகுதி தான், இதுக்கு வரலாற்றிலேயே ஆதாரம் இருக்கு. என்னன்னா இந்த சுமேரியா அப்புறம் இந்த பாபிலோனியா நாகரிகம்லாம் இருக்கு பாருங்க கிமுல, இந்த காலகட்டத்துல வந்து இது வந்து ஈராக்குடைய ஒரு பகுதி, ஈராக்கு தான் அந்த சுமேரியா அப்படிங்கிறாரு. இவர் சொல்றது எல்லாமே உண்மைதான். ஆனால் அதே மாதிரி இப்பவும் எழுதப்படணும்னா இது எவ்வளவு பெரிய விபரீதமான ஒரு விஷயமாக போய் முடியும். ஆனால் அவர் இன்னும் சொல்றாரு, குவைத்து மட்டுமல்ல சிரியா, பாலஸ்தீன் இது எல்லாமே ஈராக்குடைய ஒரு பகுதி தான், நீங்க வேணா சுமேரியாவுடைய வரைபடத்தை எடுத்து பாருங்க அப்படிங்கிறாரு. அப்ப அரபு நாடுகள் எல்லாருமே ரொம்பவும் பரபரப்பாகிறாங்க. சதாம் என்ன சொல்றாருன்னு நமக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு. அமெரிக்காவும் கூர்ந்து கவனிச்சுக்கிட்டே இருக்கு, என்னடா நடக்குது இங்க, சதாம் என்ன பண்ண போறாரு தெரியலையே அப்படின்னு. அது வரைக்கும் அமெரிக்காவுடைய செல்ல பிள்ளையாகத்தான் ஈராக்கும் இருந்துகிட்டு இருக்குது மற்ற அரபு நாடுகள் மாதிரியே. இந்த சூழ்நிலையில 1990 ஆகஸ்ட் மாதம் திடீர்னு குவைத் மேல படையெடுக்கிறார் சதாம். அதுக்கு இன்னொரு காரணத்தையும் ரொம்ப அழுத்தமா சொல்றாரு. குவைத் வந்து தன்னுடைய அந்த எண்ணெய் உற்பத்தியை அதிகரிச்சது இல்லையா, அது எப்படி அதிகரிச்சது அப்படின்னா எங்க நாட்டு எண்ணெய் வளத்தை அவங்க திருடுறாங்க, அவங்க நாட்டுல வந்து போர் போட்டுட்டு ஆழ்துளை அமைக்கிறாங்க பாருங்க எண்ணெய்க்கு, அப்படி நேரா அனுப்பிச்சிட்டு எங்க நாட்டு திசையை நோக்கி எல்லை பக்கமா ஒரு கிட்டத்தட்ட 2-3 கிலோமீட்டருக்கு வந்து சைட்ல வந்து ஓட்ட போடுறாங்க. அப்ப எங்களுடைய எண்ணெய் வளம் எல்லாமே அங்க போகுது.
அதனால குவைத் இப்ப என்ன பண்ணணும்னா கிட்டத்தட்ட ஒரு $10 பில்லியன் வந்து எங்களுக்கு கொடுக்கட்டும், இது போக அபராதமா 2.5 பில்லியன் டாலரையும் அவங்க கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதாவது இழப்புக்கு $10 பில்லியன், அபராதமா 2.5 பில்லியன் டாலர் அப்படின்னு சொல்லும் பொழுது குவைத் வந்து இன்னமும் கோவப்படுது. அமெரிக்காவுக்கும் சுத்தமா விளங்கல. அப்ப இப்படி ஒரு காரணத்தை சொல்லிதான் ஈராக் குவைத் மேல படையெடுக்கிறாங்க.
يا أبناء أمتنا المجيدة، أيها النشامى في
அப்ப ஈராக்குடைய படைகள் குவைத்துக்குள்ள நுழையும் பொழுது குவைத் வந்து சுலபமாவே அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள போகுது. ஏன் குவைத்துல ராணுவம் இல்லையா அப்படின்னா, குவைத் வந்து ஒரு சின்ன நாடு தான். நம்ம நாடுன்னு சொன்னாலும் நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நகரம் மாதிரி தான் அந்த குவைத். தவிர அதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ராணுவ வீரர்களுடைய எண்ணிக்கை வெறுமனே 14,000. போர் அனுபவம்லாம் கிடையாது, வெறுமனே பேரணிகள்ல அவங்க கலந்துக்குவாங்க, அவ்வளவுதான். ஆனா ஈராக்குடைய ராணுவம் அப்படி இல்லை, முழுமையான போர் அனுபவம் பெற்ற ஒரு இராணுவமா இருந்தது. அப்போ போர் அனுபவம் கொண்ட ஒரு இராணுவத்தோட குவைத்துடைய படை சுத்தமா மோத முடியல. சில மணி நேரங்கள்லயே குவைத் ஈராக்குடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துருச்சு. அப்ப குவைத் வந்து ஈராக்குடைய ஒரு மாகாணமாக சதாம் ஹுசேன் அறிவிச்சு குவைத்துடைய அந்த உள்ளூர் பேர் எல்லாமே ஈராக்குக்கு ஏத்த மாதிரி மாத்தியும் வைக்கிறார். அப்ப இந்த சூழ்நிலை தான் குவைத் மன்னர் அமெரிக்கா கிட்ட போய் முறையிடுறாரு, எங்களுக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு. அப்ப அமெரிக்கா முதல் முறையாக என்ன பண்றாங்கன்னா ஈராக் மேல தடை விதிக்கிறாங்க. ஆயுதங்களையும் நாங்க இதுக்கு மேல கொடுக்க மாட்டோம், பொருளாதார ரீதியான உறவுகளும் உங்களோட எங்களுக்கு கிடையாது, நீங்க குவைத்தை விட்டு வெளியே வாங்க, அப்பதான் நம்ம மறுபடியும் பேச முடியும் அப்படிங்கிறாங்க. ஐநா சபையிலையும் இந்த பஞ்சாயத்து போகும்பொழுது ஐநா சபையிலையும் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா ஈராக்குக்கு எதிராக சர்வதேச பொருளாதார தடையை வந்து கொண்டு வர்றாங்க. அப்ப இதன் காரணமாக ஈராக்குக்குள்ள எந்த பொருட்களும் போகாது அப்படிங்கிற ஒரு சூழல் வந்து அங்க உருவாயிருச்சு. அப்ப விரைவான வளர்ச்சியை நோக்கி போய்கிட்டு இருந்த ஈராக் சதாம் ஹுசேனுடைய இந்த குவைத் ஆக்கிரமிப்பு காரணமாக ஒரு மிகப்பெரிய தடையை சந்தித்தது. இப்படி இந்த தடையை சந்தித்ததுக்கு பிறகு இந்த கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டு 12 ஆண்டு காலம் செயற்கையான ஒரு பஞ்சம் அங்க உருவாகுது. இதன் காரணமாக சாப்பாடு இல்லாம மருந்துகள் கிடைக்காம கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் அங்க வந்து சாகுறாங்க. அப்ப இவ்வளவு பெரிய ஒரு சிக்கலை சதாம் ஹுசேன் ஏற்படுத்தின இந்த காரணத்தினாலதான் இன்னைக்கு சதாம் ஹுசேன் இன்னைக்கு இருக்கிற தலைமுறையினால வெறுக்கப்படுகிறார் ஈராக்கில். உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஏன்னா இப்ப இருக்கிற யூடியூபர்ஸ் வந்து அங்க என்ன பண்றாங்கன்னா சதாம் ஹுசேனை பத்தி அங்க கேட்கும் பொழுது அங்க இருக்கிற மக்கள் வந்து ரொம்பவும் வெறுப்பாங்க அவரை. அந்த வெறுப்புக்கான உண்மையான காரணம் குவைத் மேல அவர் படையெடுத்ததும் அதை தொடர்ந்து வந்த அந்த பொருளாதார தடையும் அந்த மக்களை ரொம்பவும் வெகுவாக பாதித்தது அப்படிங்கிற காரணத்தினால. அப்ப இந்த சூழ்நிலையில சதாம் ஹுசேன் தலைமையிலான ஈராக் எப்படி விழுந்தது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இப்ப நமக்கு புரிஞ்சிருக்கும். அப்ப ஈராக்குடைய மிகப்பெரிய விடிவெள்ளியாக, நம்பிக்கை நட்சத்திரமாக அந்த ஈராக்குடைய மக்கள் சதாம் ஹுசேனை பார்த்தாங்க. அதுக்கேத்த மாதிரி சதாம் ஹுசேனுடைய செயல்பாடுகளும் இருந்தது. ஆனால் என்ன அங்க நடந்தது அப்படின்னா, ஒட்டுமொத்தமா சதாம் ஹுசேனுடைய நடவடிக்கைகள் வேறு விதமாக போகும் பொழுது எல்லாமே சிக்கலாக மாறிடுச்சுங்கிற ஒரு விஷயத்த பாக்குறோம். அப்ப சதாம் ஹுசேனுடைய செயல்பாடு, அவருடைய சொந்த செயல்பாடு தான் எல்லாத்தையும் வீழ்த்துச்சு. அப்ப இந்த இடத்துல நாம இன்னொரு விஷயத்தையும் பாக்குறோம். அது என்ன அப்படின்னா, இந்த மேற்கத்தியர்கள் அவங்க தான் தலைவர்களை உருவாக்குறாங்க. அந்த தலைவர்கள் மக்களுடைய அபிமானம் பெற்ற மாதிரியான ஒரு பிம்பத்தை உருவாக்கும் பொழுது மக்களும் அந்த தலைவர் பின்னாடி போறாங்க. ஊடகங்கள் மூலியமாக எந்தெந்த வழி மூலியமாக ஒருத்தரை பிரபலமாக்க முடியுமோ அப்படி பிரபலமாக்குறாங்க. ஏன்னா சதாம் ஹுசேன் ஆட்சியில உட்காரும் பொழுது அமெரிக்காவுடைய ஆசியில தான் அவர் உட்கார்றாரு. அமெரிக்காவுடைய உளவாளி தான் இந்த சதாம். அப்ப அப்படி ஒரு சதாம் உருவாகி அங்க உள்ள உட்காரும் பொழுது ஒரு விடிவெள்ளியாக கொண்டு வர்றாங்க, நம்பிக்கை நட்சத்திரமா காட்டப்படுறாங்க. ஆனா அந்த சதாம் ஹுசேன் மாதிரியான தலைவர்கள் திடீர்னு நல்லவங்களா மாறி என் மக்கள், என் மண்ணு, என்னுடைய வளம், இது எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லும் பொழுது டக்குன்னு அவர்கள் வந்து தவறானவர்களாக காட்டப்படுறாங்க. மக்கள் வெறுப்புக்கு உள்ளாகிற அளவிற்கு அவர்களுடைய செயல்பாடுகள் வந்து விமர்சிக்கப்படுகிறது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை பார்க்கிறோம். அவர்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகள் மூலியமாக மேற்கத்திய உலகம் எப்படி இது மாதிரியான தலைவர்களை வீழ்த்துகிறது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து பார்க்கிறோம். சதாம் ஹுசேன் மட்டுமல்ல, கதாஃபி மாதிரியானவங்களும் லிபியால என்ன ஆனாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்ப இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, ஒரு சின்ன குழு அவர்கள் நினைத்தால் எந்த ஒரு தலைவரையும் உருவாக்க முடியும். அவர்கள் நினைத்தால் எந்த ஒரு தலைவரையும் வீழ்த்த முடியும். அவர்கள் நினைத்தால் ஒரு புது புரட்சியை உண்டாக்க முடியும். அவர்கள் நினைத்தால் புரட்சியை அது தீவிரவாதம் அப்படின்னு முத்திரை குத்தி தூக்கி போடவும் முடியும். அவர்களிடம் வல்லமை இருக்கிறது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து பார்க்கிறோம். ஆனா இதுல ஒரு துயரமான ஒரு விஷயம் என்னன்னா, சதாம் ஹுசேன் மாதிரியான தலைவர்கள் தொடர்ந்து வந்து கொண்டேதான் இருப்பார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம். நம்ம ஏன் அதை சொல்றோம்னா, இந்த ஆப்கானிஸ்தான்ல கூட தாலிபான், முஜாஹுதீன் அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா? இப்ப இவர்களுடைய வரலாறை நம்ம எடுத்து பார்த்தோம்னா கூட சோவியத்துக்கு எதிராக அமெரிக்கா தான் இவங்களை வளர்த்து விடுது. அந்த அமெரிக்காவே வளர்த்து விட்டதுக்கு அப்புறம் இவங்க கிட்ட ஆட்சி அதிகாரம்னு வரும் பொழுது, இல்ல இது ஏன் மண்ணு, ஏன் மக்கள், எங்களுடைய வளங்கள் அப்படின்னு அவங்க சொல்லும் பொழுது உடனே அவங்களும் எதிரிகளா மாத்தப்படுறாங்க. அப்ப இதையெல்லாம் நாம பார்க்கும் பொழுது ஒரு அழகான டிசைனை வந்து இவங்க போட்டு இந்த உலகத்தை இயக்கிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இந்த இடத்துல நாம தெரிஞ்சு கொள்ள முடிகிறது. ஆனா ஒரு துயரமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, சதாம் மாதிரியான தலைவர்கள் தொடர்ந்து வந்து கொண்டேதான் இருப்பார்கள், போய்கொண்டேதான் இருப்பார்கள். அடுத்த பதிவுல பார்ப்போம். நன்றி நேயர்களே.